ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
சுமார் முப்பது முப்பத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு நாள் மடத்தில் பெரியவா தன்னோட தொண்டர்களோட பேசின்னு இருந்தார். இங்கே ஏகாம்பரேஸ்வரர் கோவில் பக்கத்தில் ஒரு தெருவில் ஒரு சிவன் கோவிலும் பெருமாள் கோவிலும் இருக்குன்னு மடத்து குறிப்புகள் சொல்கிறது. உங்கள் யாருக்காவது இது பற்றி ஏதாவது தெரியுமான்னு கேட்குறார். சிஷ்யர்கள்லாம் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துண்டா. எங்களுக்கு தெரிஞ்ச அப்படி எதுவும் இல்லையே பெரியவா. பெரியவா ரொம்ப தீர்க்கமாக யோசிக்கிறார். மடத்து குறிப்புகள் தப்பாக இருக்காதே, நேர்லேயே போய் பார்த்துடுவோமே அப்படின்னு பரிவாரங்களோட மடத்து குறிப்புகள் சுட்டி காட்டிய இடத்துக்கு நடக்க ஆரம்பித்தார். அது ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிற லிங்கப்பன் தெரு. அங்கே போன உடனே ஒரு குறிப்பிட்ட வீட்டு வாசல்ல நிற்கிறார். குறிப்புகள் இந்த வீட்டை தான் சொல்கிறது. இது சந்திரமௌலி ராவோட வீடாச்சே. சிஷ்யாலாம் ஒருத்தரோட ஒருத்தர் பேசிண்டா. நடமாடும் தெய்வமே தன்னோட வீட்டு வாசல்ல நிற்கிறத பார்த்துட்டு அந்த குடும்பத்தினருக்கெல்லாம் ரொம்ப பரவசமாயிடுத்து. பெரியவா பாதம் என்னோட கிரகத்தில் படணும்னா நாங்கள் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். அவளுக்கு தன்னோட ஆசைகளை வழங்கிய பெரியவா சட்டுன்னு தேங்காய் உடைக்கிற மாதிரி விஷயத்தை உடைச்சார். உன்னோட வீட்டை மடத்துக்கு விற்க முடியுமா? மகா பெரியவா இப்படி திடுதிப்புன்னு கேட்ட உடனே அந்த கிரகஸ்தரால் உடனே பதில் சொல்ல முடியல. நாக்குழறி திக்கி திணறி, அது வந்து பெரியவா வந்து இந்த வீடு ஒன்று தான் எனக்குன்னு இருக்கிற ஒரே சொத்து அப்படின்னார். பெரியவா லேசாக புன்னகைக்கிறார். உன் குடும்பத்தார்கிட்ட கலந்து பேசு, உனக்கு எப்போ இந்த வீட்டை விற்கணும்னு தோன்றதோ அப்போ என்னை வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு புறப்பட்டுட்டார். கொஞ்ச காலம் ஆச்சு. ஒரு நாள் சந்திரமௌலி ராவ் பெரியவாவை தரிசனம் பண்ண வந்தார். ராவ் சவரம் பண்ணி ரொம்ப நாள் ஆனா மாதிரி அவரோட முகமெல்லாம் தாடி முளைச்சிருந்தது. கண்களில் சோகம், பரிதாபமாக இருந்தார். சொல்லுப்பா, எப்படி இருக்க? மகா சுவாமிகளுக்கு தெரியாததா? என் வீட்டை இப்போ விற்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். என் பையனுக்கு உடம்பு சரியில்லை, ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கு, ட்ரீட்மெண்ட்டுக்கு எதிர்பார்க்காம நிறைய பணம் தேவைப்படுறது அப்படின்னு வருத்தத்தோட அந்த ராவ் பெரியவா கிட்ட சொல்கிறார். ஒரு நல்ல காரியத்துக்காக தான் பகவான் இந்த நாடகம் ஆடுறான். உன் பையனுக்கு ஒன்றும் ஆகாது, கவலையே படாத, எல்லாரும் க்ஷேமமாக இருப்பேள். மடம் சார்பாக வேற ஒரு நல்ல இடத்துல உனக்கு வீடு ஒதுக்க சொல்கிறேன் அப்படின்னு ரெண்டு கையையும் உயர்த்தி ஆசீர்வாதம் பண்ணினார். சாக்ஷாத் அந்த சர்வேஸ்வரனே சொன்ன மாதிரி இருந்தது சந்திரசேகர ராவுக்கு.
கண்ணோரமாக வழிஞ்ச கண்ணீரை தொடச்சிண்டு பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு புறப்பட்டுட்டார். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் கணபதி ஸ்தபதி பெரியவாளை தரிசிக்க வந்தார். நேர காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போய் அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு லிங்கப்பன் தெருவில் இருக்கிற சந்திரசேகர ராவ் வீட்டுக்கு போய் நான் சொல்கிற இடத்த யோசிக்காம தோண்டு, ஒத்தாசைக்கு ஆளுங்களை கூட்டிகிட்டு போ அப்படின்னு பெரியவா சொன்னார். பெரியவா உத்தரவு அப்படின்னு சொல்லிட்டு கணபதி ஸ்தபதி உடனே காமாட்சியை தரிசிக்க போனார். அவர் போன உடனே பெரியவா நிஷ்டையில் ஆழ்ந்தார். அவரோட மனசு கடவுளோட நாமத்தை ஜபிச்சபடியே இருந்தது. கணபதி ஸ்தபதி ஆட்களோட போய் பெரியவா சொன்ன இடத்த பார்த்தப்போ அதிர்ச்சி அடைந்தார். காரணம், அது ஒரு கழிவறை, அந்த காலத்து கழிவறை. இந்த இடத்தையா தோன்றுறது? கணபதி ஸ்தபதி தயங்கினார். பெரியவா காரணம் இல்லாமல் சொல்ல மாட்டாரே. அதுக்கப்புறம் தன்னை சமாதானம் பண்ணிட்டு சரி தோண்டுங்க, ஆட்களை பணிக்கிறார். ஆட்கள் மளமளான்னு தோண்ட ஆரம்பிக்கிறா. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் டங்குன்னு ஒரு சத்தம் கேட்கறது. ஆட்கள் தோன்றதை நிறுத்தினா. பாதுகாப்பாக மண்ணை விலக்கிட்டு பார்த்தா அது ஒரு அழகிய சிவலிங்கம். சம்போ மகாதேவா! கணபதி ஸ்தபதி கதறியே விட்டார். லிங்கம் இருக்கிற இடம் கழிவறை இருந்த இடங்கிறதுனால எத்தனை வேகமாக அதை அப்புறப்படுத்த முடியுமோ அவ்வளோ வேகமாக அதை அங்கேருந்து அப்புறப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணினா. ஆனால் முடியல. லிங்கம் அசைஞ்சு கொடுக்கல. லிங்கத்தை ஒரு பெரிய கயிற்றுல கட்டி இழுக்க முயற்சி பண்ணா அப்பவும் முடியல. கோவில் யானையை வச்சு இழுக்கலாம்னு யாரோ யோஜனை சொன்னா. ஏகாம்பரேஸ்வரர் கோவில் யானை கொண்டு வரப்பட்டு ஒரு பெரிய தாம்பு கயிற்றுல லிங்கம் கட்டப்பட்டு யானையால் இழுத்து பார்த்தா. அப்பவும் லிங்கம் அசைஞ்சு கொடுக்கல. கணபதி ஸ்தபதி உடனே பெரியவாவை தரிசனம் பண்ண மடத்துக்கு ஓடினார். மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க பெரியவா முன்னாடி நின்னார். நடந்ததையெல்லாம் விளக்கினார். சரிவா புறப்படு. பெரியவா கிளம்பிட்டா. கணபதி ஸ்தபதி திடுக்கிட்டார். பெரியவா, அது வந்து நீங்கள்லாம் அந்த மாதிரி இடத்துக்கு வர வேண்டாமே. நம்ம படைச்ச நமக்கெல்லாம் படி அளக்கிற பரமேஸ்வரனே அங்கே இருந்திருக்கார், எனக்கு என்னடா அப்படின்னு சொன்னவர் இறங்கி நடக்க துவங்க அவர் வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாம திணறினார் கணபதி ஸ்தபதி. தோண்டப்பட்ட இடத்துல தட்டுப்பட்ட சிவலிங்கத்தை பெரியவா பார்த்து பரவசம் அடைந்தார். அங்கேயே கொஞ்ச நேரம் நின்று கண்களை மூடி ஜபிச்சவர் ஒரு சில வில்வ இலைகளை சிவலிங்கத்து மேலே போட்டுட்டு பூஜை பண்ணி கற்பூர ஹாரத்தி எல்லாம் காமிச்சார். சரி, இப்போ லிங்கத்தை எடுங்கோ கணபதி ஸ்தபதிட்ட கட்டளையிட்டார். யானையை கட்டி இழுத்தப்போ கூட அசைஞ்சு கொடுக்காத லிங்கம் இப்போ சுலபமாக வந்துடுத்து. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர நாம கோஷம் அந்த பிரதேசத்தில் எதிரொலிச்சுது.
இந்த இடத்துல இன்னும் தோண்டுங்கோ, இன்னும் கொஞ்சம் பொக்கிஷம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புறப்பட்டுட்டார் பெரியவா. ஆட்கள்லாம் தீவிரமாக தோண்ட ஆரம்பிக்கிறா. அடுத்த நாள் நங்குன்னு கடப்பாறை ஒரு கல் மேலே படுற சத்தம் கேட்கறது. கொஞ்சம் எச்சரிக்கையாக மண்ணை விளக்கிட்டு பார்த்தப்போ ஆதிசேஷனோட அஞ்சு தலைகள் தெரிஞ்சுது. கூட்டத்தில் இருந்தவ எல்லாரும் பரவசம் அடைஞ்சிட்டா. கொஞ்சம் மண்ணை விளக்கிட்டு பார்த்தா பள்ளி கொண்ட நிலையில ரங்கநாதர். சேத்துல செந்தாமரை தான் கிடைக்கும், சர்வேஸ்வரனும் கூடவே செந்தாமரை கண்ணனும் கிடைச்சது இங்கே மட்டும்தான். ஸ்ரீமடத்தில் பெரியவாளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. பெரியவா வேகமாக வந்தார். அவரோட முன்னிலையிலேயே அரங்கனுக்கு எந்த சேதாரமும் இல்லாமல் அழகாக வெளியில் எடுத்தா. அரங்கனோட உருவம் முழுசும் சுத்தம் செய்யப்பட்டு அலங்காரம் பண்ணினார்கள். பெரியவா பொறுமையாக காத்துன்றிருந்து கண்ணீர் மல்க அரங்கனை சேவிச்சுட்டு புறப்பட்டுட்டார். தொடர்ந்து பெரியவாளோட கட்டளைப்படி அந்த இடத்துல ஒரு சின்ன கோவில் கட்டப்பட்டு லிங்கமும் அதுக்கு மேலே பள்ளி கொண்ட ரங்கநாதரும் பிரதிஷ்டை பண்ணினா. அரங்கனோடு சேர்ந்து கிடைச்சதுனால பெரியவா அந்த ஈஸ்வரனுக்கு அனந்த பத்மநாப ஈஸ்வரர் அப்படின்னு திருநாமம் சூட்டினார். சேற்றுக்கு அடியில் இருந்த சிவலிங்கத்தையும் அனந்த பத்மநாப சுவாமியையும் இந்த உலகத்துக்கு காமிச்ச பெருமை பெரியவாளையே சேரும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.